சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரை இல்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரை இல்லையே. கூரை இல்லையே, கூரை இல்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரை இல்லையே. கூரை இல்லையே, கூரை இல்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரை இல்லையே. என் தேவன் தம்முடைய மகிமையின் செல்வத்தினார், என் தேவன் தம்முடைய மகிமையின் செல்வத்தினார் கூரைகளை கிறிஸ்துவுக்குள் நிறைவாக்கி நடத்திடுவார். என் கூரைகளை கிறிஸ்துவுக்குள் நிறைவாக்கி நடத்திடுவார். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரை இல்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரை இல்லையே. கூரை இல்லையே, கூரை இல்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரை இல்லையே. கூரை இல்லையே, கூரை இல்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரை இல்லையே. எதிரிகள் முன் விருந்தொன்றை ஆயத்தப்படுத்துகிறார். எதிரிகள் முன் விருந்தொன்றை ஆயத்தப்படுத்துகிறார். என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்கின்றார். என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்கின்றார். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரை இல்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரை இல்லையே. ஆத்துமாவை தேற்றுகிறார், ஆவியை பொழிகின்றார். ஆத்துமாவை தேற்றுகிறார், ஆவியை பொழிகின்றார். ஜீவனுள்ள நாட்களெல்லாம் கிருபை என்னை தொடரும். ஜீவனுள்ள நாட்களெல்லாம் கிருபை என்னை தொடர். ஜீவனுள்ள, ஜீவனுள்ள நாட்களெல்லாம்
கிருபை என்னை தொடரும்.
சொல்லுங்க, என்னை தொடரும். ஜீவனுள்ள நாட்களெல்லாம் கிருபை என்னை தொடரும். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரை இல்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரை இல்லையே.
ஹalleluya. கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, ஹalleluya. இந்த மே மாதம் முழுவதும் அவருடைய கிருபை நம்மை தாங்க போகிறது. ஹalleluya, ஹalleluya. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. விசுவாசிக்கிறீங்களா? இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் சமூகத்தை தேடுகிற உங்கள் குடும்பத்திற்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஹalleluya, ஹalleluya. உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹalleluya. இந்த நாட்கள் அவ்வப்போது சோர்வு பலவீனம் ஏற்படுகிறது. ஆனாலும் நீங்க ஜெபிக்கிறீங்க, மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சில நிமிடங்கள், ஒரு 10 நிமிஷம் இந்த மாதத்தின் ஆசிர்வாதத்திற்காக உங்களோடு இணைந்து ஜெபிக்கலாம் என்று கடந்து வந்திருக்கிறேன். நம்ம ஜெபிக்கலாமா? இந்த மே மாதத்தை ஆண்டவர் கையில் ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்க போகிறோம். ஹalleluya. அவர் நடத்தினால் ஒரு குறைவின்றி நடத்துவார். ஹalleluya. அவர் கையில் நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையின் மாலுமியாய் அவர் இருக்கும் பொழுது, நம்முடைய லைஃபோட கேப்டனாக அவர் இருக்கும் பொழுது, அவர் சகலத்தையும் பார்த்து கொள்வார். ஹalleluya. ஒரு வசனத்தை வாசித்து அதிலிருந்து நம்ம ஜெபிக்க போகிறோம். 2 சாமுவேல் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். 2 சாமுவேல் 6:11. கர்த்தருடைய பெட்டி கீத்தியனாகிய ஓபேத் ஏதோம் வீட்டிலே 3 மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசிர்வதித்தார். திரும்ப நம்ம வாசிக்கலாமா? எல்லாரும் இணைந்து ஸ்கிரீன்ல போடப்பட்டிருக்கிறது, அதை பார்த்து வாசிக்கலாமா? கர்த்தருடைய பெட்டி கீத்தியனாகிய ஓபேத் ஏதோமின் வீட்டிலே 3 மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசிர்வதித்தார். ஹalleluya, ஹalleluya. அந்த பெட்டி, கர்த்தருடைய பெட்டி அவர்கள் வீட்டில் இருக்கும் பொழுது கர்த்தர் அவர்களை ஆசிர்வதித்தார். ஹalleluya. அப்போ கர்த்தருடைய பெட்டினா என்ன? நம்மளும் ஒரு கார்பெண்டரை கூப்பிட்டு செஞ்சிருவோம் அப்படின்னு நாளைக்கே நீங்க பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லை. கர்த்தருடைய பெட்டி என்பது என்ன என்று பார்க்கும் பொழுது எபிரேயர் 9ஆம் அதிகாரத்திற்கு நம்ம திருப்பிக் கொள்ளலாம். எபிரேயர் 9:4 நம்ம பார்க்கிறோம், கர்த்தருடைய பெட்டியில என்ன காணப்பட்டது, என்னென்ன காரியங்கள் இருந்தது என்று பார்க்கும் பொழுது அந்த வசனத்தின் பிற்பாகம்ல நம்ம வாசிக்கிறோம், அந்த பெட்டியிலே மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரமும் ஆரோனுடைய தளிர்த்த கோலும் உடன்படிக்கையின் கற்பலகைகளும் இருந்தன. ஹalleluya. முதலாவது நம்ம பார்க்கிறோம், அதுல மன்னா காணப்பட்டது. மன்னா என்பது கர்த்தருடைய வார்த்தைக்கு அடையாளமாக இருக்கிறது. இரண்டாவதாக நம்ம பார்க்கிறோம், ஆரோனுடைய தளிர்த்த கோலும் உடன்படிக்கை தளிர்த்த கோல் காணப்படுகிறது. மூன்றாவதாக நம்ம பார்க்கிறோம், உடன்படிக்கையின் கற்பலகைகள் இருந்தன என்று நம்ம பார்க்கிறோம். ஆரோனுடைய தளிர்த்த கோல் என்பது அபிஷேகத்திற்கு அடையாளமா இருக்கிறது. முதலாவது மன்னா ஆண்டவருடைய வார்த்தைக்கு அடையாளமா இருக்கிறது. இரண்டாவது நம்ம பார்க்கிறோம் அபிஷேகத்திற்கு அடையாளமா இருக்கிறது. மூன்றாவது நம்ம பார்க்கிறோம் கற்பலகைகள். ஆண்டவர் நமக்கு கொடுத்த இந்த புதிய அந்த பழைய ஏற்பாட்டில் 10 கட்டளைகளை ஆண்டவர் கொடுத்தார். ஆனா அந்த புதிய ஏற்பாட்டில் நம்ம வாசிக்கிறோம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு 2 கட்டளைகளை கொடுத்திருக்கிறார். என்ன கட்டளைகள்? பிறரிடத்தில் அன்பு கூறுவது போல உன் அயலானிடத்தில் அன்பு கூறணும் என்று நம்ம பார்க்கிறோம். கர்த்தரிடத்துல முழு இதயத்தோடு அன்பு கூறுவாயாக என்று நம்ம பார்க்கிறோம். இந்த மூன்று காரியங்கள் நம்ம வாழ்க்கையில இருக்கும் பொழுது கர்த்தர் நம்ம வீட்டை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. இந்த மாதம் முழுவதும் ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதம் எங்கள் வீட்டில் தங்கி இருக்கணும். அதற்கு என்ன முக்கியம் ஆண்டவரே? நீர் ஆண்டவரே கொடுக்கிற அந்த மன்னா, ஹல்லேலூயா, மன்னாவாகிய உம்முடைய வார்த்தை எங்க வீட்டில் காணப்படணும். ஆண்டவரே, நாங்கள் வேதத்தை வாசிக்கிறவர்களா இருக்கணும். தினந்தோறும் ஆவியில நிறைந்து அபிஷேகத்துல நிரப்பப்பட்டவர்களா இருக்கணும். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் உம்மிடத்துல அன்பு கூறணும். இந்த வசனங்களை நீங்க வீட்டுல உட்கார்ந்து தியானிங்க. உம்மிடத்துல அன்பு கூறுகிறவர்களா இருக்கணும், பிறரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களா இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது என்ன ஆகும்? ஆண்டவர் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவர் குடும்பத்தார் அனைவரையும் ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில என்னென்ன ஆசீர்வாத குறைகள் இருக்கிறது? இந்த மே மாதம் என்னென்ன வேணும்னு நீங்க நினைக்கிறீங்க? என்னென்ன காரியங்களுக்காக ஜெபிக்கிறீங்க? ஆண்டவரே இந்த காரியத்துல உம்முடைய ஆசீர்வாதத்தை நான் பார்க்கணும்னு சொல்றீங்களா? ஆண்டவரிடத்துல ஜெபிங்க. ஆண்டவரே உம்முடைய பெட்டியில காணப்பட்ட காரியங்கள் எங்கள் வாழ்க்கையில இருக்குமானால் நீர் ஆசீர்வதிப்பீர் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு அர்ப்பணிக்கலாமா வேதத்தை வாசிக்க? இந்த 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 மாதம் இன்னும் அதிகமாய் வேதத்தை தியானிக்க கண்களை மூடி ஜெபிங்க. ஆண்டவரே நான் இன்னும் வேதத்தை தியானிக்க, ஆண்டவரே உம்முடைய பரலோக மன்னாவை அனுதினமும் உட்கொள்ள நான் அர்ப்பணிக்கிறேன் அப்பா. ஆவியில நிறைந்து ஜெபிக்கிற ஆண்டவரே அந்த அனுபவத்தை, அந்த அபிஷேகத்தை நான் புதுப்பித்துக் கொள்ள அர்ப்பணிக்கிறேன். இந்த மாதம் முழுவதும் ஒரு ஜெப மாதமாக, வேதம் வாசிக்கிற மாதமாக, ஆண்டவரே உம்மிடத்துல இன்னும் கிட்டி சேருகிற மாதமாக, பிறருக்கு அன்பு கூறுகிற மாதமாக, என்னால் இயன்ற உதவிகளை செய்கிற மாதமாக நான் என்னை அர்ப்பணிக்கிறேன். இந்த முதல் நாள்ல அர்ப்பணித்து ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக எப்படி ஆண்டவர் ஓபேத் ஏதோம் என்னுடைய வீட்டை ஆசீர்வதித்தாரோ, குடும்பத்தார் அனைவரையும் ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. உங்கள் குடும்பம் அனைவரையும், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை இந்த மாதம் முழுவதும் சொல்லுங்க, ஆண்டவரே இந்த மாதம் முழுவதும் ஆசீர்வதிங்க. பிள்ளைகளுடைய காரியங்கள் ஆசீர்வாதம் தங்கி இருக்கட்டும். தடைப்பட்ட திருமணங்கள் ஹல்லேலூயா ஆசீர்வாதமாய் நடைபெறுவதாக, காரியங்கள் கைகூடி வருவதாக. உம்முடைய ஆசீர்வாதம், உம்முடைய ஆசீர்வாதம் ஆண்டவரே, கர்த்தருடைய ஆசீர்வாதம்.
இருக்கட்டும்
ஹல்லேலூயா ஆண்டவரே, மனுஷ தயவு இல்ல ஆண்டவரே, பணபலம் இல்ல ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதம் எங்கள் இந்த மே மாதத்துல நாங்கள் காணணும் அப்பா.
ஆசீர்வாதமே.
ஆண்டவரே, நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறத நாங்கள் பார்க்கணும் ஆண்டவரே. எங்கள் தொழில்ல, எங்கள் வியாபாரத்துல ஆண்டவரே, வேலை ஸ்தலத்துல, எங்கள் பிள்ளைகளுடைய காரியங்கள்ல நீர் ஆசீர்வதிக்கிறதை, உம்முடைய கரம் எங்களோடு இருக்கிறதை நாங்கள் பார்க்கணும் அப்பா. நீர் கிருபை செய்வீராக. ஆசீர்வதிக்கும் கரம் எங்கள் கூடாரத்தின் மேல் நீட்டப்படுவதாக அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த மாதத்தை அப்பா உம்முடைய கரத்துல ஒப்படைத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, நீங்க ஆசீர்வதிங்க. சகல காரியங்கள்ல, பொருளாதாரத்துல, சுகத்துல ஆண்டவரே, தேவைகள்ல ஆண்டவரே, குடும்ப காரியங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். கரங்களை உயர்த்தி சொல்வீங்க ஆண்டவரே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. உம்முடைய ஆசீர்வாதிக்கும் கரம், உம்முடைய ஆசீர்வதிக்கும் கரம் எல்லா காரியங்களிலும் அமர்ந்திருப்பதாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
என் கர்த்தர் செய்ய நினைத்தது அது தடைப்படாது. என் தேவன் என்னை ஆசீர்வதித்தால் தடுப்பது யாரு? பாடுவோமா? என் கர்த்தர் செய்ய நினைத்தது அது தடைப்படாது. என் தேவன் என்னை ஆசீர்வதித்தால் தடுப்பது யாரு? என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன், என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன். நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். சுற்றி உள்ள கண்கள் அதை பார்க்கும். என்னை சுற்றி உள்ள கண்கள் அதை பார்க்கும். மீண்டும் சொல்லுங்க, என் தேவனால், என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன், என் தேவனால் நான் உயருவேன். நிச்சயம், நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். சுற்றி உள்ள கண்கள் அதை பார்க்கும். சொல்லுங்க, என்னை சுற்றி உள்ள கண்கள் அதை பார்க்கும். நான் கலங்கி நின்ற போது கலங்காதே என்றாரே. நான் தனித்து நின்ற போது நான் இருக்கிறேன் என்றாரே. பாடுங்க, நான் கலங்கி நின்ற போது கலங்காதே என்றாரே. நான் தனித்து நின்ற போது நான் இருக்கிறேன் என்றாரே. கர்த்தர் எந்தன் கரம் பிடித்து நான் உன்னை விட்டு விலகே, நான் உன்னை என்று கைவிடேன் என்றாரே.
கர்த்தர் எந்தன் கரம் பிடித்து நான் உன்னை விட்டு விலகேன், நான் உன்னை என்றும் கைவிடேன் என்றாரே. என் தேவனால், என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் என் தேவனால், என் தேவனால், என் சொல்லுங்க, என் தேவனால், என் தேவனால், என் தேவனால்,
பெருகுவேன், நான் உயருவேன், தேவனால் நான் பெருகுவேன்,
என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன். நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். சுற்றி உள்ள கண்கள் அதை பார்க்கும். ஆமென். என்னை சுற்றி உள்ள கண்கள் அதை பார்க்கும். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரை இல்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரை இல்லையே, கூரை இல்லையே, கூரை இல்லையே. ஆண்டவரை தேடுவோர்க்கு கூரை இல்லையே, கூரை இல்லையே, கூரை இல்லையே. ஆண்டவர் தேடுவோர்க்கு கூரை இல்லையே. புல்லுள்ள இடங்களிலே என்னை மேய்க்கின்றார். புல்லுள்ள இடங்களிலே என்னை மேய்க்கின்றார். தண்ணீரண்டை கூட்டி சென்று தாகம் தீர்க்கின்றார். தண்ணீரண்டை கூட்டி சென்று தாகம் தீர்க்கின்றார்.